கோவிலுக்கு போகும்போது அமைதியா நமக்கு அடுத்தவர்கள் பார்த்து வர்ணிக்கும்படியான ட்ரெஸ் வேண்டாம். இவங்க என்ன இப்படி கல்யாணத்துக்கு போற மாதிரி வந்திருக்காங்க அப்படிங்கிற ட்ரெஸ். சில சமயம் என்ன சொல்வாங்கன்னு, இந்த மகாலட்சுமி கோவிலுக்கு விஷ்ணு கோயிலுக்கெல்லாம் போறவங்க ஃபுல் சூட் ட்ரெஸ்ல போவாங்க. ஏன்னா மகாலட்சுமிங்கிறது வைபவம், அந்த வைபவத்தை நாம ப்ரொஜெக்ட் பண்றோம், நாம அவங்களுக்கு நன்றியாக திருப்பி செலுத்துகிறோம் அப்படிங்கிற எண்ணத்துல அந்த பாவத்தோட போலாம். பாவமானது நான் எனக்கு கிடைச்ச பொருளால நான் இந்த கடவுளுக்கு நன்றி செலுத்துறேங்கிற பாவத்துல போலாம். ஸோ இந்த எல்லாமே important when you get into the கோயில். கோயிலுக்குள்ள போகும்போது போறோமா, அதுக்கப்புறம் சுவாமி தர்சனம். சுவாமி தர்சனம் பண்ணும் போதே மிரர் இமேஜான வாகனமும் இந்த பக்கம் சுவாமியும் இன்னொரு பக்கம் அம்பாளும் மூணும் தர்சனமாகும். இது மூணும் தான் நமக்குள்ள ஓடக்கூடிய ஈடா பிங்களா சுழுமுனையை பேலன்ஸ் செய்யும். அந்த தர்சனத்தை ஒரு செகண்டு இது நம்மளை பேலன்ஸ் பண்றதுங்கிற கான்சியஸ்னஸோட செய்வீங்க. ஒரு மணி நேரம் உங்களால நிக்க முடிஞ்சா தாராளமா நிக்கலாம். சில கோயில்கள்ல உட்காரலாம், நிக்கலாம், தரிசனம் பண்ணலாம், எல்லாம் பண்ணலாம். அப்படி பண்ணிட்டு வெளியே வரும்போது மறுபடியும் அந்த எனர்ஜி வேஸ்ட் ஆயிடாம ஏதாவது ஒரு இடத்துல உட்கார்ந்து அந்த எனர்ஜியை உங்களுக்குள்ள மேனிஃபெஸ்டேஷனா மாத்துங்க.